எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எளிய அரிய பரிகாரங்கள் சிலவற்றை பார்க்க போகிறோங்க. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நன்றிங்க. எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்குங்க. எல்லாருமே பாருங்கள். என்னென்னா, ஃபஸ்ட்டு என்னென்னா, சிறிது பச்சரிசியும் சிறிது எள்ளையும் சிறிது தினையும் சேர்த்து நம்ம மாவாக்கி தூள் பண்ணி வச்சுக்கிட்டு, எறும்பு புற்றுலாம் இருக்குது இல்லைங்களா, அது இருக்கிற இடத்துல எல்லாம் தூவிட்டே வந்தீங்கன்னா அந்த வாயில்லா ஜீவன்கள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சாப்பிடும் பொழுது அது வயிறு வந்து நிறையும் பொழுது நம்மளை வாழ்த்துவதனால என்னென்னா புண்ணிய லோகத்தை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. கொடுத்த கடன் வந்து திரும்பி வரத்துக்கு என்ன பண்ணணும்னாங்க, அருகில் உள்ள பைரவர் சன்னதிக்கு போயிட்டு தொடர்ந்து 8 செவ்வாய்க்கிழமைக்கு நெய் தீபம் ஏற்றி சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடன்லாம் திரும்பி எளிதாக கிடைத்துடுங்க. சில பேர் வந்து நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. இல்லைன்னா கூட நம்ம உயிரையும் உடலையும் பாதுகாக்கக்கூடிய உடனடி நிவர்த்தி பரிகாரம் அப்படின்னு சொன்னோம்னா மகா மிருத்யுஞ்சய ஹோமம் திருக்கடையூரில் செய்யறதுங்க. அடுத்து வந்து ஸ்ரீ வாஞ்சியம் சென்று அங்கு வந்து வாஞ்சிநாதரை வழிபட்டுட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து மனபயம், உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் நன்றாக இருக்குங்க. நான் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதும் யோக நரசிம்மரை வழிபடுவதும் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. சில பேர் வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குங்க. அதை நீங்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, ஈசான மூலை இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு சொம்பில் வந்து நீர் ஊற்றி அதன் மேல் வந்து ஒரு தேங்காயை வைத்து கலசம் ஏற்றி வைக்க வீட்டின் வாஸ்து குறைபாடெல்லாம் நீங்குங்க. எல்லோருமே ராகு காலத்தில் துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்ற சகல சங்கடங்களும் மறையும். நாம் நெய் தீபம் ஏற்றுவோங்க. அது ஏற்றத்துக்கு சிறந்த நேரம்னா ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரம் தாங்க அமிர்த கடிகை நேரம்னு சொல்கிறது. அது வந்து சிறந்த பரிகார நேரமாக இருக்கும். நீங்கள் வந்து முயற்சி செய்து பாருங்கள். சங்கடகர சதுர்த்தியில் வந்து அருகம்புல் மாலை சேர்த்து போட்டு விநாயகரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் சங்கடமெல்லாம் தீர்த்து வைப்பாருங்க அவர். சங்கடகர சதுர்த்தியில் சங்கடம்லாம் தீராமல் போயிடுங்களா, அதை முயற்சி செய்து பாருங்கள். வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அதில் போயிட்டு ஆஞ்சநேயரை வந்து 27 நாட்கள் விடாமல் 9 முறை வலம் வந்து முடியும் அன்னைக்கு வந்து வடமாலை சாத்தி வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கெட்டுவுங்க.
வேலை வாய்ப்புக்கு இன்னொரு பரிகாரம் என்னன்னா, செவ்வாய்க்கு அதிபதியான முருகனை வந்து செவ்வாய்தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டே வந்தீங்கன்னா 3 மாதத்துல கண்டிப்பா வேலை கிடைக்குங்க. சில குடும்பத்துல வந்து குடும்ப சாபம், தெய்வ குற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணலாம்னா, வெள்ளிக்கிழமை காலையில 10:30 மணிலேருந்து 12 மணிக்கு ராகு காலம் இருக்கு இல்லைங்களா, அந்த அப்போ வந்து துர்க்கைக்கு போய் தாமரை தண்டுல திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சிறிது சிறிதாக சாபம்லாம் நீங்க பெறுவீங்க. சில பேர் வாகனமெல்லாம் வைத்து தொழில் செய்வாங்க இல்லையா, அவங்க வந்து வாகன விபத்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அவிட்டம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து முருகனுக்கு வேலில் வந்து எலுமிச்சம்பழம் சொருகி அர்ச்சனை செய்து வழிபடலாங்க. இப்போ நாம் வந்து விடாமல் லட்சுமி நரசிம்மர் இருக்காருயா, அவரை வந்து நம்ம வணங்கிட்டே வந்தோம்னா, உள்ளன்போடு வணங்கிட்டே வரவங்களுக்கு 5 மைல் சுத்தளவுக்கு அவங்க வீட்டிலேருந்து எந்த செய்வினையும் நெருங்காதுங்க. ஏன்னு கேட்டோம்னா, லட்சுமி நரசிம்மருடைய வலது திருவடிக்கால் விரல்ல வந்து அதர்வன வேத மந்திரம் அனைத்தும் அடங்கியுள்ளதுனால அவரை வந்து உள்ள அன்போடு பூஜிப்பவர்கள் வீட்டிலிருந்து நம்மளுக்கு 5 மைல் சுத்தளவுக்கு நம்மளுக்கு செய்வினை மந்திரங்கள்லாம் நெருங்கவே நெருங்காது, செயல் இழந்துருங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலமான வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி மாதப்பிறப்பு நாள் அன்றைக்கு தேவர்களும் அசுரர்களும் மகிழ்ச்சியுடன் இருக்கும் காலம் ஆகிறதுனால பெருமாள் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டீங்கன்னா செய்யற பிரார்த்தனையெல்லாம் உடனே நிறைவேறுங்க. நீங்கள் வந்து முயற்சி செய்து பாருங்கள். மிகவும் வறுமையில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு செய்யற தானம், பூஜை நடக்காமல் இருக்க கோயிலுக்கு வந்து பூஜைக்கு ஏற்பாடு செய்யறது, அனாதை பிணங்கள்லாம் வந்து தகனத்துக்கு உதவுறது, இதெல்லாம் வந்துங்க அஸ்வமேத யாகம் செஞ்சதுக்கு சமங்க. நம்ம கோயிலுக்கு போகிறோம் இல்லைங்களா, அங்கே இருக்க திரிசூலத்தில் வந்து குங்குமம் இட்டு எலுமிச்சம்பழத்தை சொருகிட்டு வந்தீங்கன்னா திருஷ்டி செய்வின தோஷங்கள்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கிடுங்க. சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷத்துக்கு வந்து கொஞ்சம் வந்து அந்த இதை நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, பெருமாள் கோயிலில் வந்து கருடாழ்வார் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு முன்னால் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. வியாழக்கிழமை ஒரு வேளை விரதம் இருந்து மாலையில் வந்து ஆலயத்தில் வந்து தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் தொடர்ந்து ஏற்றி வந்தீங்கன்னா 6 மாதத்திற்கு மேலே கருத்தரிப்பு ஏற்படும். உங்களுக்கு எந்த செய்வின கோளாறும் தாக்காமல் இருக்கணும். செய்வின கோளாறுன்ட்டு இல்லைங்க, திருஷ்டி இதெல்லாம் தாக்காமல் இருக்கணும். வீட்டில் ருத்ராட்சம், சாலக்கிராமம் இதெல்லாம் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. எந்த விதமான கிரக தோஷமானாலும் தினமும் சுந்தரகாண்டம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு அத்தியாயத்தை வந்து பாராயணம் செஞ்சிங்கன்னா தோஷங்கள்லாம் விலகுங்க. வீட்டில் வந்து வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா குலதெய்வ குற்றமும் குலதெய்வ சாபமும் படிப்படியாக நீங்க பெறுங்க.
ஸ்ரீ நரசிம்மர் இருக்கார் இல்லைங்களா, அவரை கோயிலில் எந்த கோலத்தில் நீங்கள் தரிசித்தாலும் கடன் தொல்லைகள், பில்லி சூன்யம், திருஷ்டி, திருமண தடை விலகி நன்மை பெறலாங்க. இந்த பயனுள்ள பதிவினை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.